சாணைய கூல் ரிசூல் செல்லாவர் செல்லும் அவர்கள் அடிக்கடி துவா செய்வார்கள் ஏதோ ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில் கேட்டதுவா இல்ல அடிக்கடி ரிசூல்ஸ் இல்லாத செல்லும் துவாச செய்வார்கள் அல்லாஹும இன்னி அஸ்ஸாலுக்குள் ஹுதா இறைவா ஒன்றிடத்தில் நான் நேர்வழியை கேட்குறேன் ஃபர்ஸ்ட்டு நமக்கு தேவை போற போகிற பாதை கரெக்டாக இருக்கணும் அந்த பாதை கரெக்டான பாதை எனக்கு நீ காட்டு ஒத்துக்கா இறையச்சத்தை உன்னிடத்தில் கேட்கிறேன் உள் ஆஃபா சுயமரியாதையை மான மரியாதையோடு வாழ்வதை ஒன்னிடத்தில் கேட்குறேன் நான் நாலு விஷயத்தை கேட்பாங்க செல்வத்தையும் கேட்கிறேன் நேர்வழியை காட்டு சுயமரியாதை உணர்வோடு மானத்தை வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் அதோட கொஞ்சம் காசு பணத்தையும் கூட அப்படின்னு சொல்லி ரசூல் செல் ஆலை அவர்கள் அல்லாவிடத்தில் எனக்கு செல்வம் வேணும் நம்ம பள்ளியாசல் அல்லாட காசை கேட்கலாமா பணக்காரன் நகன் கேட்கலாமா அது ஆன்மீகத்தை நினைக்க வேண்டியது இல்லை அல்லாவுடைய ரசூல இணைஞ்சிருக்கிறாங்க எனக்கு செல்வத்தை குடு என்று கேட்டிருக்கிறார்கள் இது புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பதிவாயிருக்கு